Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
2004ஆம் ஆண்டு நான் வன்னிக்கு செல்லுகிற வாய்ப்பை பெற்றேன். புத்தக வெளியீட்டு விழா ஒன்றிலே பங்கேற்பதற்காகவும் தமிழ் ஊடக அறிவியல் கல்லூரி கட்டிடத்தை எழுப்புவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்பதற்காகவும் அழைக்க பெற்று அந்த நிகழ்ச்சியில் நான் போய் கலந்து கொண்டேன். அப்போது மாவீரர் நாள் வந்தது. இந்த நவம்பர் மாதத்தில் இந்த நாளில் தான் நான் அங்கே இருந்தேன். விசுவமடு என்கிற இடத்தில் ஒரு மாவீரர் துயிலும் இல்லம் இருக்கிறது. கிளிநொச்சியிலே ஒரு மாவீரர் துயிலும் இல்லம். விசுவமடு என்கிற இடத்தில் மட்டும் அப்போதைய கணக்குப்படி 4500 மாவீரர்களுக்கான கல்லறைகள் எழுப்பப்பட்டிருந்தன, நினைவிடங்கள். ஒவ்வொரு போராளியின் குடும்பத்தை சார்ந்தவர்களும் எஞ்சி இருப்பவர்கள் யாரோ அவர்கள் அந்த மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு வந்து அவரவர் உறவினரின் குடும்பத்தினரின் கல்லறைக்கு அருகே நின்று காந்தல் மலர் சூடி மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து ஒரே நேரத்தில் அனைவரும் அமைதி காத்து அகவணக்கம் செலுத்துகிற நிகழ்ச்சி நடைபெற்றது. விசுவமடு மட்டுமல்ல, தமிழீழத்தின் மூலை முடுக்கெல்லாம் எங்கெங்கே அந்த மாவீரர் துயிலும் இல்லம் கட்டமைக்கப்பட்டிருந்ததோ அங்கெல்லாம் ஒரே நேரத்தில் இந்த நிகழ்ச்சி. அதாவது நாம் தமிழகத்திலே சுடுகாடு என்று சொல்லுகிறோம் அல்லது இடுகாடு என்று சொல்லுகிறோம், கிறிஸ்தவ மொழியிலே கல்லறை தோட்டம் என்று சொல்லுகிறோம். அப்படி சொல்லப்படுகிற அந்த இடத்திற்கு பெயர்தான் புலிகள் சூட்டிய பெயர் மாவீரர் துயிலும் இல்லம். மிக அழகான முறையிலே, வரிசையான முறையிலே, தேதி வாரியாக அந்த கல்லறைகள் அமைக்கப்பட்டு ஒவ்வொருவரின் பெயர் உட்பட, பிறந்த நாள் இறந்த நாள் உட்பட அதிலே பொறிக்கப்பெற்று அவரவர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த இடத்திலே வந்து நின்று அஞ்சலி செலுத்துகிற அந்த காட்சி நம்முடைய இழப்புகளையெல்லாம் மறந்துவிட்டு பெருமிதம் கொள்ளுகிற நிகழ்ச்சியாக அது இருப்பதை என்னால் அன்றைக்கு உணர முடிந்தது. எங்கிருந்து அவர் பேசுகிறார் என்று தெரியாது. அண்ணன் பிரபாகரன் அவர்கள் வன்னிக்காட்டிலே ஓரிடத்திலிருந்து அவர் பேசுவார். அது எல்லா மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் ஒளிபரப்பாகும்.
அதற்கான திரையில் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் அனைவரும் ஈகச்சுடர் ஏற்றிவிட்டு அஞ்சலி செலுத்திய பிறகு அண்ணன் மாவீரர் நாள் உரையை ஆற்றுவார். மாவீரர் நாள் உரையை ஆற்றுவார். மாவீரர் துயிலும் இல்லங்களில் கூடியிருக்கிற மக்கள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழ்ச் சொந்தங்கள் யாவரும் மாவீரர் நாளில் என்ன உரையாற்றுகிறார் என்று ஆவலோடு அதை காண்பார்கள். ஒரே நேரத்தில் உலகம் முழுவதும் ஒளிபரப்பாகும். அன்றைக்கிருந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இணையதளங்களில் அது ஒளிபரப்பாகியது. அன்றைக்கே நிதர்சனம் என்கிற தொலைக்காட்சி புலிகளால் நடத்தப்பட்டது. அந்த தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. நான் அன்றைக்கு விசுவமடு என்கிற மாவீரர் துயிலும் இல்லத்திலே புலிகளின் தளபதிகளில் ஒருவர் அங்கே வந்து ஈகச்சுடர் ஏற்றினார். ஒவ்வொரு மாவீரர் துயிலும் இல்லத்திலும் புலிகளின் தளபதிகளில் ஒருவர் அங்கே ஈகச்சுடர் ஏற்றுவார்கள். நான் அவர்களோடு நின்று அகவணக்கம் செலுத்தினேன். இன்றைக்கும் நான் எண்ணி பார்க்கிறேன், ஒரு படை, போர் படை எந்த அளவுக்கு களப்பலியானவர்களை நினைவு கூர்கிறது, அவர்களின் நினைவை போற்றுகிறது, அதிலே எந்த அளவுக்கு ஒரு ஒழுங்கு கடைபிடிக்கப்படுகிறது, அதன் மூலம் உலகத்திற்கு எவ்வளவு முக்கியமான செய்திகள் சொல்லப்படுகின்றன என்பதையெல்லாம் கண்டு நான் வியந்து போனேன். பகைவர்கள் எப்போதும் நம்மை சூழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள் என்கிற நிலையிலும் கூட ஒரு அரசு அங்கே இயங்கியது, ஒரு நிர்வாகம் அங்கே நடந்தது. மாவீரர் நாள் உரை என்பதை தமிழர்கள் மட்டுமல்ல, இந்திய அரசும் சிங்கள அரசும் உன்னிப்பாக கவனிக்கிற உரை. ஒவ்வொரு ஆண்டும் அவர் செய்கிற ஒரு பிரகடனம் அது. அதிலே இந்திய அரசுக்கும் புலிகளுக்குமான உறவு பற்றி இருக்கும், சிங்கள அரசுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலான சிக்கல் பற்றி இருக்கும், சர்வதேச நாடுகளோடு சிங்கள அரசும் இந்திய அரசும் கொண்டிருக்கிற உறவு பற்றி இருக்கும். அப்படி உலகமே சிங்கள அரசோடு தமிழ் சமூகம் கொண்டிருக்கிற உறவை பற்றி, மோதலை பற்றி, அந்த முரண்பாடுகளின் போக்குகளை பற்றி விவரிக்கிற ஒரு உரைதான் மாவீரர் நாள் உரை.
இன்றைக்கு அண்ணன் பிரபாகரன் அவர்கள் இல்லை. 2009ஆம் ஆண்டு மாவீரர் நாளில் அவர் ஆற்ற வேண்டிய உரையை நாம் கேட்க இயலாமற் போய்விட்டது. அதன் பிறகு தொடர்ச்சியாக மாவீரர் நாள் கொண்டாட்டம் என்பது புலம்பெயர் நாடுகளில்தான் நடந்தேறி வருகிறது. தமிழ் ஈழத்தில் அதற்கான அடையாளம் இல்லாமல் போய்விட்டது. நீண்ட காலமாக தமிழ்நாட்டிலே இதை கொண்டாட முடியாமல் இருந்தது. 2009க்கு பிறகுதான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நம்மால் இங்கே ஒருங்கிணைக்க முடிகிறது. இதற்கும் கூட வெளியிலே ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதாக நாம் அறிவிப்பு செய்தோம். காவல்துறை அனுமதி மறுத்ததால் கடைசி நேரத்தில் நாம் இந்த அரங்கத்தை பிடித்து நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய நிலை, ஒரு நெருக்கடி. இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே மாவீரர் நாளை கொண்டாட முடியவில்லை என்பது உள்ளபடியே வேதனைக்குரியது. வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்கிறது. மாவீரர் நாள், அந்த மாவீரர்களை எண்ணி அவர்களுக்கு புகழ்மாலை சூட்டுவதல்ல, அவர்களின் அருமை பெருமைகளை மட்டும் நினைவு கூறுவதல்ல, அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துவது என்கிற சடங்கு சம்பிரதாயம் அல்ல. இந்த மாவீரர் நாளில் இன்றைய தமிழர்களின் நிலை, தமிழ் ஈழத்தில் வாழுகிற தமிழ் சொந்தங்களின் வாழ்நிலை, புலம்பெயர் நாடுகளில் வாழுகிற தமிழ் சொந்தங்களின் வாழ்நிலை, எதிர்காலத்தில் நாம் சாதிக்க வேண்டிய செயற்திட்டங்கள், இவை குறித்து நாம் எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு நாள் மாவீரர் நாள்.